சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவங்களை மையமாக வச்சு எழுதப்பட்ட நாவல் தான் சிவகாமியின் சபதம். இந்த நாவலில் நிறைய சம்பவங்கள், நிறைய கதாபாத்திரங்கள் வருது. இதில் எதெல்லாம் உண்மையான கதாபாத்திரங்கள், எதெல்லாம் உண்மையான சம்பவங்கள், அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாவலில் நிறைய சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. அதில் எது உண்மை சம்பவம் அதை முதல்ல பார்க்கலாம். வாதாபி மன்னன் மாபெரும் சைன்யத்தோட தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டது. இரண்டாவது, புலிகேசி கொள்ளிடக்கரை வரை சென்று களப்பல பாண்டிய சேர மன்னர்களை சந்தித்தது. காஞ்சி கோட்டையை கைப்பற்ற முடியாமல் புலிகேசி திரும்பிச் சென்றது. சாளுக்கர் படையெடுப்புக்கு பழிவாங்கும் பொருட்டு பல்லவ சைன்யம் வாதாபிக்கு படையெடுத்து சென்றது. வாதாபி நகர் மீது படையெடுத்த பல்லவ சைன்யத்திற்கு பரஞ்சோதி தளபதியாயிருந்தது. பல்லவ சைன்யம் வாதாபியை கைப்பற்றி அந்நகரத்தை தீக்கிரையாக்கியது. தளபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சேனாதிபதி உத்தியோகத்தை விட்டுவிட்டு தமது சொந்த கிராமமாகிய திருச்செங்காட்டங்குடிக்கு சென்று சிவநேச செல்வராக வாழ்க்கையை நடத்தியது. இது எல்லாமே உண்மையான சம்பவங்கள். மற்றபடி நிறைய கற்பனை சம்பவங்கள் இந்த கதையில் இடம்பெற்றிருக்கு. இந்த நாவலில் நிறைய கதாபாத்திரங்கள் இடம்பெற்றிருக்காங்க. அதில் குறிப்பாக மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் இவங்க இருவருமே தமிழ்நாட்டோட சரித்திரத்தில் புகழ்பெற்ற உண்மையான கதாபாத்திரங்கள். மற்றும் தளபதி பரஞ்சோதி, வாதாபி மன்னன் புலிகேசி, இலங்கை மன்னன் மானவன்மன், நெடுமாற பாண்டியன், மங்கையர்க்கரசி, குலச்சிறையார் இவங்க எல்லாருமே சரித்திரத்தில் வாழ்ந்து மறைந்த உண்மையான கதாபாத்திரங்கள். மற்றபடி இந்த இரண்டு சரித்திர கதைகளிலுமே வருகிற அனைவருமே கனவிலோ கற்பனையிலோ கல் சொன்ன கதைகளிலோ உதயமான கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறத அமரர் கல்கி அவர்களே தன்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருக்காரு. சிவகாமியின் சபதம் நாவல் பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.